கடந்த 2019ஆம் ஆண்டு வெளியான ஓர் ஆர்டர் லவ் படத்தின் மூலம் ஒட்டுமொத்த இந்திய ரசிகர்களையும் கவர்ந்தவர் தான் நடிகை பிரியங்கா வாரியர். இந்த படத்திற்கு பிறகு பல படங்களில் நடித்தாலும் பெரிதாக பிரியா வாரியருக்கு சினிமாவில் வெற்றி கிடைக்கவே இல்லை. மலையாளத்தை தொடர்ந்து தெலுங்கு மற்றும் இந்தி மொழிகளிலும் பிரியா வாரியர் நடித்துள்ளார். இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் மட்டும் இவருக்கு 7.5 மில்லியன் ரசிகர்கள் உள்ளனர். அதற்கு காரணம் அடிக்கடி இவர் வெளியிடும் செம ஹாட்டான ஃபோட்டோக்கள் மட்டுமே. இளம் நடிகையான பிரியா வாரியர் ஸ்ரீதேவி மரணம் தொடர்பான படத்தில் நடித்த நிலையில் போனி கபூர் தரப்பிலிருந்து கடும் கண்டனங்களும் கிளம்பின. நான் உயிரோடு இருக்கும் வரை அந்த படத்தை வெளியிட விட மாட்டேன் என்று போனி கபூர் உறுதியாக கூறினார். நடிகை ஸ்ரீதேவியின் மரணம் இயற்கையான மரணம் இல்லை என்பதைப் போல உருவான இந்த படத்தில் பிரியா வாரியர் நடித்ததுதான் அவருக்கு மிகப்பெரிய சரிவாகவே அமைந்தது என்று சொல்லலாம். கடந்த ஆண்டு ஹிந்தியில் வெளியான யாரியான் 2 படத்தில் நடித்த பிரியா வாரியர் இந்த ஆண்டு மலையாளத்தில் வெளியான மந்தாகினி படத்தில் நடித்தார். மேலும் இந்தியில் அவருக்கு 3 மங்கீஸ், லவ் ஹேக்கர்ஸ் மற்றும் விஷ்ணு பிரியா உள்ளிட்ட பல படங்கள் கைவசம் உள்ளன. தற்போது பச்சை நிற குட்டை கவனை அணிந்து கொண்டு ஒட்டுமொத்த லெக் பீஸ் தெரியும்படி படுமோசமான ஃபோட்டோஷூட்டை நடத்தி புகைப்படங்களையும் வெளியிட்டு லைக்குகளையும் குவித்து வருகிறார் priya prakash varrier. இதை பார்த்த ரசிகர்கள் என்ன இது தொடையா இல்லை சிக்கன் பீஸா அப்படின்னு பார்த்துட்டு அப்படியே ரசித்து சாப்பிடணும் போல் இருக்குன்னு கண்ணா பின்னாவென்று கமெண்ட்டுகளில் பதிவிட்டு வருகிறார்கள். இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் முன்னாடி சொன்ன மாதிரி எப்படி தான் 500 ரூபா சம்பாதிக்கிறது அப்படிங்கிறதுக்கான தகவலை நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆக்சுவலாக நம்ம ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணி தான் சம்பாதிக்க போகிறோம். இதில் உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் உங்கள்கிட்ட 30,000 ரூபா பணம் இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக வேணுங்க. உங்கள் பேரில் ஒரு demat account வேணும். demat account இல்லைன்னா கூட பரவாயில்லை, நான் ஒரு கீழே இந்த வீடியோ கீழே ஒரு லிங்க்கு கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா அலைஸ் ப்ளூவில் நீங்கள் demat account ஈஸியாகவே ஓப்பன் பண்ணிக்கலாங்க. அது மேக்ஸிமம் 2 டேஸில் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா 30,000 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் வேணுங்க. கண்டிப்பாக நம்ம டெய்லியும் ஒரு க்ரூட் ஆயில் கால் கொடுத்துருவோம். நம்ம கொடுக்குற டைமிங் பார்த்தீங்கன்னா 5:30 to இல்லை 6 o'clock evening. இது ஒரு கால் கண்டிப்பாக கொடுத்துருவோம். கண்டிப்பாக இதில் 90% சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு தாங்க அதிகம். நாங்கள் 10 வருஷமாக இதில் ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு மேக்ஸிமம் ஃபெயிலியருங்கிறது இருந்தது இல்லை. இருந்தாலும் நம்ம ஒரு ரிஸ்க்கோடு போகணுன்னா ஒரு நாளைக்கு மினிமம் ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 800 ரூபாயிலேருந்து 1000 ரூபா வச்சுக்கலாங்க. நம்ம ப்ராஃபிட்டை கண்டிப்பாக 1000 ரூபா எதிர்பார்க்கலாம். ஆனால் நமக்கு போதுமானது 500 ரூபா. 500 ரூபாய் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 500 ரூபாய் ஒரு லாபத்தோடய வெளியில் வந்துடலாங்க.
கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த வீடியோ கீழே உள்ள டெலகிராம் சேனலில் லிங்க்கில் ஜாயின் பண்ணிங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இதில் ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அந்த மெயிலுக்கு நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்பி உங்கள் நம்பரையும் ஆட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக உங்களை தொடர்பு கொண்டு பேசுகிறோங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.